அதுனா சமத்துவம் பற்றி கூறியவர் யார்? பேராசிரியர் லாஸ்கி. சமத்துவம் பற்றி கூறியவர் பேராசிரியர் லாஸ்கி. ரெண்டாவதுனா தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? புதுடெல்லி. தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லியில் உள்ளது. மூன்றாவதுனா சட்டப்பிரிவு பதினாறு எதை குறித்தது? பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது என்பதை பற்றியத சட்டப்பிரிவு பதினாறு. சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது. நான்காவதுனா இந்திய அரசியலமைப்பின் முகவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஒரு முறை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை ஒரு முறை மட்டுமே திருத்தப்பட்டுள்ளது. அஞ்சாவதுனா எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலை அறிவிக்க முடியும்? பிரிவு முன்னூத்தி அறுபது. எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலை அறிவிக்க முடியும்னா பிரிவு முன்னூத்தி அறுபது. ஆறாவது வினா, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு எது? நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு ஏற்கொ ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஏழாவது வினா, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். எட்டாவதுனா, பிரிக்கப்படாத இந்தியாவின் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பிரிக்கப்படாத இந்தியாவின் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்றது. ஒன்பதாவதுனா, நாகாலாந்து மாநிலம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நாகாலாந்து மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. பத்தாவதுனா, இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் எப்பொழுது முதல் ஆதார் அட்டையை உருவாக்கியது? செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் எப்பொழுது முதல் ஆதார் அட்டையை உருவாக்கியது? செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து. பதினோராவதுனா, எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம் பின்வரும் எந்த அட்டவணை சேர்க்கப்பட்டது? பன்னிரெண்டாவது அட்டவணை. எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம்னாலே பன்னெண்டாவது அட்டவணை தான் நாம வரணும்.
பன்னெண்டாவதுனா எந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்தியாவின் தற்காலிக குடியரசுத் தலைவராக செயல்பட்டுள்ளார்? நீதிபதி எம் இதயத்துல்லா. எந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்தியாவின் தற்காலிக குடியரசுத் தலைவராக செயல்பட்டுள்ளார்னா நீதிபதி எம் இதயத்துல்லா. பதிமூன்றாவதுனா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. இதை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம். பதினாலாவதுனா தேசிய கீதம் எப்பொழுது அரசியலமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய கீதம் எப்பொழுது அரசியலமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பதினஞ்சாவதுனா தேசிய கொடியின் நீள அகலம் என்ன? மூணு எஸ்டு ரெண்டுங்கிற விகிதம். தேசிய கொடியோட நீள அகலம் மூணு எஸ்டு ரெண்டு என்ற விகிதம். பதினாறாவதுனா முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கூறியவர் யார்? எர்னஸ்ட் பர்கர். முகவுரையை இந்திய அரசியலமைப்போட திறவுகோல் என்று கூறியவர் யாருன்னா எர்னஸ்ட் பர்கர். பதினேழாவதுனா இந்தியாவில் கடைசியாக உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? தெலுங்கானா. ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் கடைசியாக உருவாக்கப்பட்ட மாநிலம் தெலுங்கானா ரெண்டாயிரத்தி பதினாலில். பதினெட்டாவதுனா மொழிவாரி மாநிலம் அமைக்க நியமிக்கப்பட்ட கமிட்டி எது? பசல் அலி கமிட்டி. மொழிவாரி மாநிலம் அமைக்க நியமிக்கப்பட்ட கமிட்டி எதுன்னா பசல் அலி கமிட்டி. பத்தொன்பதாவதுனா தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் வெளிநாட்டில் வசித்தால் ஒருவர் குடியுரிமையை இழப்பார்? ஏழு ஆண்டுகள். தொடர்ந்து ஒருத்தர் ஏழு வருடம் வெளிநாட்டில் வசித்தார்னா அவரோட குடியுரிமை இழந்துருவாரு. இருபதாவதுனா மன்னர் மானியம் ஒழிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல. மன்னர் மானியம் ஒழிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றுல. இருபத்தி ஓராவதுனா பதினோராவது அடிப்படை கடமைகள் எது? குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அளித்தல் என்பதுதான் பதினோராவது அட்டவணையில் உள்ள அடிப்படை கடமைகள். குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி அளித்தல். இருபத்தி ரெண்டாவது மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்? மூன்று ஆண்டுகள். மாநில நெருக்கடி நிலை.
எப்போ கொண்டு வரலாம்னா மூன்று ஆண்டுகள். அடுத்த இருபத்தி மூணாவது கொஸ்டின், பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தினை தலைமை தாங்குவார் யார்? மக்களவை சபாநாயகர். பாராளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குவார் யாருன்னா மக்களவை சபாநாயகர். இருபத்தி நாலாவதுனா மக்களவையின் முதல் சபாநாயகர் யார்? G we Mavalankar. மக்களவையோட முதல் சபாநாயகர் யாருன்னா ஜி we Mavalankar. இருபத்தி அஞ்சாவதுனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எத்தனையாவது மக்களவை பொது தேர்தல் நடைபெற்றது? பதினேழாவது பொது தேர்தல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எத்தனையாவது மக்களவை பொது தேர்தல்னா பதினேழாவது பொது தேர்தல். இருபத்தி ஆறாவது வினா, மிக அதிக மாவட்டங்களுடைய மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். எழுபத்தி ரெண்டு மாவட்டங்களை உடையது. மிக அதிக மாவட்டங்களுடைய மாநிலம் வந்துன்னா உத்தரப்பிரதேசம் தான். இங்கே தான் எம்எல்ஏவும் அதிகம், எம்பியும் அதிகம். அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, இந்தியாவின் முதல் நகராட்சி எது? சென்னை. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட சென்னை தான் இந்தியாவின் முதல் நகராட்சி. இருபத்தி எட்டாவதுனா உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார்? H J Kania. உச்ச நீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதி ஹெச் ஏ கானியா. இருபத்தி ஒன்பதாவதுனா அதிக கிளை நீதிமன்றங்களை உடைய நீதிமன்றம் எது? கவுகாத்தி. அதிக கிளை நீதிமன்றங்களை உடைய நீதிமன்றம் எதுனா கவுகாத்தி நீதிமன்றம் தான். முப்பதாவதுனா நடமாடும் நீதிமன்றங்கள் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஹரியானா. நடமாடும் நீதிமன்றங்கள் எங்கு தொடங்கப்பட்டதுன்னா ஹரியானாவில். முப்பத்தி ஓராவதுனா பஞ்சாயத்து அமைப்பு எப்பொழுது துவங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டுல ராஜஸ்தான்ல தான் முதன் முதல்ல பஞ்சாயத்து அமைப்புகள் துவங்கப்பட்டது. பஞ்சாயத்து அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டுல ராஜஸ்தான்ல தான் முதல் முதல் துவங்கப்பட்டது. முப்பத்தி ரெண்டாவதுனா இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிர்வாசன் சதன். இந்திய தேர்தல் ஆணையம் நிர்வாசன் சதன் என்று அழைக்கப்படுகிறது. முப்பத்தி மூன்றாவதுனா இந்திய பணத்தின் பாதுகாவலர் என அழைக்கப்படுவர் யார்? இந்திய தலைமை தணிக்கை அதிகாரி. இந்திய பணத்தின் பாதுகாவலர் இந்திய தலைமை தணிக்கை அதிகாரி. முப்பத்தி நாலாவதுனா இந்திய பாராளுமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சன்சத் பவன். இந்திய பாராளுமன்றத்தோட சிறப்பு பேரு சன்சத் பவன். முப்பத்தஞ்சாவதுனா இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? திருமதி பிரதிபா பாட்டீல். இந்தியாவோட முதல் பெண் குடியரசுத் தலைவர் திருமதி பிரதிபா பாட்டீல். முப்பத்தி ஆறாவதுனா வரதட்சணை தடை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல.
வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. முப்பத்தி ஏழாவதுனா லோக் அதாலத் என்பது என்ன? மக்கள் நீதிமன்றங்கள். லோக் அதாலத்ங்கிறது மக்கள் நீதிமன்றங்கள் எனப்படும். முப்பத்தி எட்டாவதுனா லோக் அதாலத் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல லோக் அதாலத் நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. முப்பத்தி ஒன்பதாவதுனா அரசியல் அறிவியலின் தந்தையார்? அரிஸ்டாட்டில். அரசியல் அறிவியலோட தந்தையார்னா அரிஸ்டாட்டில். நாற்பதாவதுனா குடியரசு என்ற நூலை எழுதியவர் யார்? பிளாட்டோ. குடியரசு என்ற நூலை எழுதியவர் பிளாட்டோ. நாற்பத்தி ஓராவதுனா சுதந்திரம் என்பது தடைகள் இல்லாத நிலை என்று யார் கூறியதுன்னா சீலிங்கிறவர் சொல்லியிருக்கார். சுதந்திரம் என்பது தடைகள் இல்லாத நிலை என்று கூறியவர் சீலி. நாற்பத்தி ரெண்டாவதுனா அரசியல் அறிவியல் என்று யார் முதன் முதலில் பயன்படுத்தினார்னா ஜான் போத்தன் என்பவர் தான் அரசியல் அறிவியல் என்ற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் ஜான் போத்தன். நாற்பத்தி மூன்றாவதுனா கூட்டாட்சி முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? கனடா. கூட்டாட்சி முறை அரசியலமைப்பில் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா கனடாவிலிருந்து பெறப்பட்டது. நாற்பத்தி நாலாவதுனா அடிப்படை கடமைகள் பற்றிய சரத்து எது? ஐம்பத்தி ஒண்ணுல ஏ. அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் சரத்து ஐம்பத்தி ஒண்ணுல ஏ. நாற்பத்தி அஞ்சாவதுனா பட்டங்கள் ஒழிப்பு பற்றிய சரத்து எது? சரத்து பதினெட்டு. பட்டங்கள் ஒழிப்பு பற்றிய சரத்து எதுனா சரத்து பதினெட்டு. நாற்பத்தி ஆறாவதுனா ஆறு முதல் பதினாலு வயது வரை இலவச கட்டாய கல்வி வழங்கும் சரத்து எது? ஆர்டி இருபத்தி ஒண்ணுல ஏ. ஆறுல இருந்து பதினாலு வயது வரை உள்ள இலவச கட்டாய கல்வி குழந்தைங்களுக்கு வழங்கணுங்கிற சட்டம் இருபத்தி ஒண்ணுல ஏ. நாற்பத்தி ஏழாவதுனா பதவி வகிப்பவரின் தகுதி அறிய உதவும் உச்ச நீதிமன்ற பேராணை எது? கோவாரண்டோ. பதவி வகிப்பவரோட தகுதி அறிய உதவும் உச்ச நீதிமன்ற நீதி பேராணை கோவாரண்டோ. நாற்பத்தி எட்டாவதுனா கட்சி தாவல் தடை சட்டம் எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது? ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பத்தாவது அட்டவணை சேர்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. இந்த கட்சி தாவல் சட்ட திருத்தம் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பத்தாவது அட்டவணையை சேர்த்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. நாற்பத்தி ஒன்பதாவதுனா சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் கூறும் விதி எது? விதி இருபத்தி மூணு இருபத்தி நாலும் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளை கூறக்கூடிய விதிகளாகும். பத்தாவதுனா முதல் தற்காலிக ஜனாதிபதி யார்? வி வி கிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மே ஜூலைல இவர் பதவி வகித்தார்.
முதல் தற்காலிக ஜனாதிபதி வி வி கிரி என்பவர் ஆகும். பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். ரெண்டாவதுனா நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? J M Keynes. நவீன பொருளாதாரத்தின் தந்தை ஜே எம் கீன்ஸ். மூன்றாவதுனா பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? அமர்த்தியா சென். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். நாலாவதுனா ஆடம் ஸ்மித் எழுதிய நூலின் பெயர் என்ன? நாடுகளின் செல்வம். ஆடம் ஸ்மித் எழுதிய நூலின் பெயர் நாடுகளின் செல்வம். அஞ்சாவதுனா இந்தியாவில் அதிகம் காணப்படும் துறை எது? முதன்மை துறை. இந்தியாவில் அதிகம் காணப்படும் துறை முதன்மை துறை. ஆறாவதுனா சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகம் உள்ளது? அமெரிக்காவில். சேவைத்துறையை பொறுத்தவரை அதிகம் உள்ளது வந்து அமெரிக்காவில் தான். ஏழாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? பேராசிரியர் வாக்கர். இது ஒரு முக்கியமான வினா. பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் பேராசிரியர் வாக்கர். அடுத்து இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யாருன்னா உதயகுமார், தமிழ்நாட்டை சார்ந்தவர். ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துல இந்த ரூபாவுக்கான குறியீடை உருவாக்குறார். ஒன்பதாவதுனா இங்கிலாந்து நாட்டின் பணம் எது? பவுண்டு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரியா பணத்தை மதிப்பு சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து ரூபா, அதுபோல் இங்கிலாந்து நாட்டோட பணம் பவுண்டு. அடுத்து பத்தாவதுனா மலேசிய நாட்டின் பணம் எது? ரிங்கிட். மலேசிய நாட்டோட பணம் ரிங்கிட். பதினோராவதுனா எம் டூ பணம் என்பது என்ன? மணி டூ, அதாவது எம் ஒன் பிளஸ் அஞ்சலக சேமிப்பு தான் எம் டூ பணம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாவதுனா தேவையை தீர்மானிக்கும் முக்கிய காரணி எது? விலை. தேவையை தீர்மானிக்கும் முக்கிய காரணி விலை. பதிமூணாவதுனா இந்தியாவில் எந்த முறையில் வருமானம் கணக்கிடப்படுகிறது? மொத்தம் வருமானம் கணக்கிடப்படுகிறது மூணு முறை இருக்கு. வருமான முறை, செலவு முறை, உற்பத்தி முறைன்னு. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறையில தான். ஒன்று உற்பத்தி முறை, இன்னொன்று வருமான முறை. இந்த ரெண்டு முறையில் வருமானம் கணக்கிடப்படுகிறது. பதினாலாவதுனா இந்திய பொருளாதாரம் எந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டதுன்னா கிராம பொருளாதாரத்தை. இந்திய பொருளாதாரம் கிராம பொருளாதாரம். பதினஞ்சாவதுனா ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. பதினாறாவதுனா தேசிய திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர். தேசிய திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். பதினேழாவதுனா இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுவர் யார்? Doctor M S Swaminathan. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுவர் டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன்.
பதினெட்டாவது வினா, பசுமை புரட்சி என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Doctor William Candy. பசுமை புரட்சி என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யாருன்னா டாக்டர் வில்லியம் காண்டி. பத்தொன்பதாவதுனா சாம்பல் புரட்சி என்பது என்ன? உரம் உற்பத்தி. விவசாயத்திற்கு தேவையான உரத்தை உற்பத்தி செய்கிறது தான் சாம்பல் புரட்சி என்று கூறுகிறோம். இருபதாவதுனா பிங்க் புரட்சி என்பது என்ன? இறால் மற்றும் வெங்காயம் உற்பத்தி அதிக அளவு செய்யக்கூடிய அந்த சூழலை பிங்க் புரட்சி என்று சொன்னாங்க. இருபத்தி ஓராவதுனா வெண்மை புரட்சியின் தந்தை யார்? வர்கீஸ் குரியன். வெண்மை புரட்சியோட தந்தை வர்கீஸ் குரியன். இருபத்தி ரெண்டாவதுனா வாட் வரியை அறிமுகம் செய்த நாடு எது? பிரான்ஸ். பிரான்ஸ் தான் வாட்டு வரியை முத முத அறிமுகப்படுத்து. இருபத்தி மூணாவதுனா வாட்டு வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹரியானா மாநிலத்தில். வாட்டு வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்துனா ஹரியானா. ஹரியானா நாட்டோட ஒரு சிறப்பம்சம் கிராமத்தில் கோடீஸ்வரர்களை கொண்ட ஒரு மிக மாநிலம் ஹரியானா. இருபத்தி நாலாவதுனா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எது? ரிசர்வ் வங்கி. நாட்டில் பணவீக்கம் அதிகமானதும் அல்லது குறைஞ்சதுனால அதை ரிசர்வ் வங்கி தான் கட்டுப்படுத்தும். இருபத்தி அஞ்சாவதுனா திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா சர் விஸ்வேஸ்வரய்யா. திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா சர் விஸ்வேஸ்வரய்யா. இருபத்தி ஆறாவதுனா உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது எது? இங்கிலாந்து வங்கி. இங்கிலாந்து பேங்க் தான் உலக வங்கிகளின் தாய். இருபத்தி ஏழு இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி எது? S B I bank. State Bank of India தான் இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி. இருபத்தி எட்டு ஒரு ரூபாய் நோட்டில் கையெழுத்திடுபவர் யார்? மத்திய நிதி செயலர். ஒரு ரூபாய் நோட்டில் கையெழுத்திடுபவர் யாருன்னா மத்திய நிதித்துறை செயலர். இருபத்தி ஒன்பதாவதுன்னா இந்தியாவில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி எது? பாரதி மகிழா வங்கி. இந்தியாவில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி பாரதி மகிழா வங்கி. முப்பதாவதுன்னா எல்ஐசி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஆரம்பி எல்ஐசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஆரம்பிக்கப்பட்டது. முப்பத்தி ஓராவதுன்னா இந்தியாவின் தேசிய பங்கு சந்தை எங்கு உள்ளதுன்னா மும்பை தலால் ஸ்ட்ரீட்ல இருக்கு. இந்தியாவில் தேசிய பங்கு சந்தை எங்க இருக்குன்னா மும்பையில் தலால் ஸ்ட்ரீட். முப்பத்தி ரெண்டாவதுன்னா பங்கு சந்தையில் விலை உயர்வை குறிக்கும் குறியீடு எதுன்னா காளை. இந்த காளை மாடை காமிச்சாங்கன்னா பங்கு சந்தையோட விலை உயருதுன்னு அர்த்தம். கரடியை காமிச்சாங்கன்னா விலை குறையுதுன்னு அர்த்தம்.
முப்பத்தி மூன்றாவது வினா, பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஆச்சாரியா வினோபா. பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா ஆச்சாரியா வினோபா. முப்பத்தி நாலாவது வினா, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? ஆரியப்பட்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல இதை ஏவுறாங்க. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. முப்பத்தி அஞ்சாவது வினா, சந்திரயான் ஒன் திட்ட இயக்குனர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. சந்திரயான் ஒன்னோட திட்ட இயக்குனர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. முப்பத்தி ஆறாவதுனா தமிழ்நாட்டில் உள்ள பெரிய துறைமுகங்கள் எவைனா மூன்று துறைமுகம் இருக்குன்னு படிச்சிருக்கோம். சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் உள்ள பெரிய துறைமுகங்கள் மூணு, சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. முப்பத்தி ஏழாவதுனா மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யாருன்னா மால்தஸ். மக்கள் தொகை கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா மால்தஸ். முப்பத்தி எட்டு, இந்திய பொருளாதாரம் எத்தகைய பொருளாதாரம்னா கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் என்பது கலப்பு பொருளாதார வகையை சார்ந்தது. முப்பத்தி ஒன்பதாவதுனா இந்திய பொருளாதாரத்தோட முதுகெலும்பு என வர்ணிக்கப்படுவது எதுனா விவசாயம். இந்தியாவோட பொருளாதாரத்தோட முதுகெலும்பு விவசாயம். அடுத்த நாற்பதாவதுனா ஜன்தன் திட்டம் என்பது என்னன்னா ஏழைகளுக்கு ஒரு லட்சம் காப்பீடு வசதியுடன் வங்கி கணக்கு தொடங்கும் திட்டம் தான் ஜன்தன் திட்டம் எனப்படும். நாற்பத்தி ஓராவதுனா முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் யாருன்னா டி ஆர் மால்தஸ். இந்த மக்கள் தொகை கோட்பாட்டை கூறியவர் தான் முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர். நாற்பத்தி ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை முதல் முதல் அறிமுகப்படுத்திய நாடு எதுனா சோவியத் ரஷ்யா. ஐந்தாண்டு திட்டத்தை முதல் முதல் அறிமுகப்படுத்தியது சோவியத் ரஷ்யா. அங்க வந்து ஏழு வருட திட்டங்களாக இதை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. நாற்பத்தி மூணாவது இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்தியாவோட முதல் ஐந்தாண்டு திட்டம் ஃபைவ் இயர் பிளான் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நாற்பத்தி நாலாவதுனா மாறிகள் திரும்ப திரும்ப வந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படும்? நிகழ்வென்னு பேர். மாறிகள் திரும்ப திரும்ப வந்தால் அது நிகழ்வெண் என அழைக்கப்படுகிறது. நாற்பத்தி அஞ்சாவதுனா செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? Adam Smith. செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். நாற்பத்தி ஆறாவதுனா விற்பனை செலவின் மிக முக்கியமான வடிவம் என்பது விளம்பரம். விளம்பரம் தான் மிக மிக முக்கியமான வடிவம். விற்பனை செலவுல முக்கியமானது என்ன? விளம்பரம். நாற்பத்தி ஏழாவது வினா, பணவாட்டம் என்பது எதை குறிக்குன்னா விலைகளின் வீழ்ச்சி. விலை தாறுமாறா விலை குறைஞ்சு போயிட்டுன்னா அதை பணவாட்டம் என்று குறிப்பிடுவோம். நாற்பத்தி எட்டாவது வினா, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்துல ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பத்துல. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி நபார்டு வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல நிறுவனாங்க. தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி நபார்டு வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. பத்தாவது வினா, ஐம்பதாவது வினா, கல்வி பற்றி பொருளியலை உருவாக்கியவர் யார்? ஸ்கல்ஸ். கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் யாருன்னா கல்ஸ்.